முத்த மழையை பெய்யறாங்க.
அப்புறம் வந்து இந்த வருஷம் நடக்காதது அடுத்த வருஷம் நடக்கும்.
கண்டிப்பா அடுத்த வருஷம் நடக்கும்.
கண்டிப்பா நீங்க இருக்கும்.
இவர்தான் எங்க வீட்டு பிள்ளை. இப்ப என்ன பட்டா சேர்க்க போறேன்னா பஞ்சவண்ண பஞ்சவண்ண நீ பச்சை கிளி, அப்பாவுக்கு நம்ம புடிச்ச கிளி.
இதோ பஞ்சவர்ண. அடடட, என்ன பெத்த தாயே, நீ எதுக்கு பெத்தாயோ? லலி, லலி, நீ விநாயகர் சதுர்த்தி.
என்ன நானா? ஆமா நானா, அதனால நம்ம வீட்டுல சாமி கும்பிட்டுன்னு இருக்கோம்.
ஆமா.
அம்மா, நான் ஏன் கீழே பாக்குறேன்னா ஸ்ரீவாணி பாப்பா என்ன வீடியோ எடுத்துன்னு இருக்கா, அப்படியே பாருங்க நீங்களே.
ஹாய் ஸ்ரீ பாப்பா, அங்க பொண்ணு எல்லாம் இருக்காரா? ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல வந்து விநாயகர் சக்தின்றதுனால சாமி கும்பிட்றதுனால வந்து பூஜை எல்லாம் பண்ணியாச்சு, பூவெல்லாம் போட்டாச்சு. இனிமேல் வந்து விளக்கு ஏத்தணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மேல வந்து விநாயகருக்கு முருகருக்கு எல்லாருக்கும் பூ போட்டாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கீழே சாமிங்களுக்கு எல்லாருக்கும் பூ போட்டாச்சு. மேல வந்து இப்ப விளக்குல தான் எண்ணெய் ஊத்துனா அதெல்லாம் ஊத்தி முடிச்சோன்னு நம்ம கீழே விநாயகரை டெக்கரேஷன் பண்ணலாம். வாங்க, எப்படி பண்றோம்னு பாருங்க. நானும் ஸ்ரீவாணி பாப்பா தான் இன்னைக்கு டெக்கரேஷன். ஆமா, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்ல, எப்ப பாரு அவர் மேலேயே உக்காந்து நிக்கிறாரு. இன்னைக்கு ஒரு நாள் கீழே உக்காந்துன்னு இருக்கட்டும். அதனால கீழே என்னப்பா எல்லாம் வாங்கி எடுத்துட்டு வந்தாச்சு.
எல்லாம் வாங்கிட்டீங்களா? எல்லாம் வாங்கிட்டீங்களா?
இனிமே அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டெக்கரேஷன் ரெடி பண்ணல அவரை, அவருக்கு மேக்கப் எல்லாம் நடக்கணும்ல.
ஆமா, ரெடி பண்ணோம். ஆமா ஆமா, கரெக்ட். ஸ்ரீவாணிக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பரா இருக்கான்னு கேளுங்க, கேளுங்க சூப்பரா இருக்கான்ட்டு.
ஐயா லலி, டெக்கரேஷன்லாம் முடிஞ்சுதா?
என்ன நானா?
என்ன ஸ்ரீவாணி பாப்பா இதுன்னு இருக்கா?
முடிஞ்சுது நானா. ஸ்ரீ பாப்பா வந்து விநாயகர் கூட வேணுமா கேளு. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுங்க. அதனால
ஓடி ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு நான் வாங்கிக்கிறது.
இல்லப்பா, நாங்க ஃபர்ஸ்ட் கேட்டோம், பாப்பா வானான்ட்டா, அதனால நாங்க வந்துட்டோம் வாங்காத. இல்லைன்னா வாங்கிட்டு வந்துருப்பா. அவளுக்கு மிஞ்சிந்து என்னாகுது,
கரெக்டு.
அவளே குடுத்துருவா இப்போ வைக்க சொல்லி, விநாயகரை பாக்க வைங்க அப்படின்ட்டு.
எல்லாம் முடிஞ்சிச்சா?
நல்லா இருக்கா நானா டெக்கரேஷனு?
சூப்பரா இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? இந்த விளக்கு பாரு, அப்படியே எவ்வளவு அழகா இருக்கு பாரு. இன்னைக்கு விநாயகருக்கு வந்து பிறந்த நாள்.
அவருக்கு இன்னைக்கு பர்த்டேமா, அதனால அழகா
சரி எனக்குமா, எனக்கு ஒரு டவுட்டு, அவருக்கு பர்த்டேன்றீங்கல்ல, எந்த டேட்ல வரும் பர்த்டே? ஒரே டேட்ல தான் வருமா? இப்ப 27னா 27 தான் வருமா? இல்லையா, நம்மளுக்கு எங்க மாறி வருது?
இல்லையே. இப்போ நம்மளுக்கு ஒரு டேட்டு 19ன்னா
19னா 19.
ஆமா,
அதேதான் அடுத்த வருஷமும் 19. இவருக்கு மட்டும் ஏன் மாத்தி மாறி வருது?
அததான் நாங்க இவருக்கு வந்து எப்படி மாறி மாறி வருது?
அதான் அவரு, அதான் விநாயகர் அப்பா.
அதான் எவரு? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு குட்டி விநாயகருக்கு வந்து அழகா ஜோடிச்சிருக்கேன். நம்ம வந்து இது வரைக்கும் விநாயகர் வந்து வாங்கி கும்பிட்டது இல்ல. நம்ம வீட்டுல இருக்க குட்டி விநாயகரை வச்சுதான் அழகா டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். என்னால முடிஞ்சது குட்டி விநாயகருக்கு குட்டி டெக்கரேஷன். ஓகேவா விநாயகரப்பா, புடிச்சிருக்கா?
பிடிச்சிருந்தா எங்களை நல்லபடியா வச்சுக்கோங்க. நம்ம சொந்தக்காரங்களையும் நல்லபடியா வச்சுக்கோங்க. நம்ம ஃபேமிலிங்களையும்
ஆமா, இந்த வருஷம் இல்லாம அடுத்த வருஷம் இன்னும் நல்லபடியா இருக்கும்.
இன்னும் நம்ம நல்லா இருக்கணும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்னு சொல்லக்கூடாது, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் சொன்னாங்களோ அவங்க எல்லாருமே நல்லா இருக்கும்.
அவங்களும் நல்லா இருங்க, எல்லாருமே நல்லா இருங்க.
ஏன்னா நாங்க நல்லா இருக்கணும்ட்டு அவங்க நாங்க நல்லா இருக்கணும்னு அவங்களாம் தான் எங்களுக்கொசரம் வேண்டிக்கிறாங்க. அதனால நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பாடுலாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து போட்டு, இன்னும் சாப்பாடுலாம் கிளறல, எல்லாம் ரெடியா செஞ்சு அம்மா வச்சிருக்காங்க. அது சாப்பாடுலாம் கிளறி எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம நடு வீட்டுல போட வேண்டியதான். போட்டு நம்ம வந்து பெரிய விநாயகரை பார்க்கலாம், நம்ம ஊர் விநாயகரை பார்க்கலாம் வாங்க.
மானமா செஞ்சிட்டியாமா?
இதோ செய்துட்டு இருக்கிறேன் நைனா.
என்ன செஞ்சுக்கிறீப்பா?
இப்போ லெமன் தாளிக்கிறேன்.
லெமனா?
ஆமா. என்னம்மா சுண்டல் வேக வச்சு வச்சுட்டுக்கிறேன். இதோ தாளிக்கிறேன் நைனா.
சுண்டலா?
ஆமா
எல்லா கையெல்லாம் சுண்டலும் போட்டிருக்க.
ஆமா நைனா, 3 சுண்டல் போட்டுருக்கிறேன்.
பாயாசமும் செஞ்சாச்சா?
ஆமா
பாரு, எல்லாமே செஞ்சுட்டு இன்னைக்கு.
ஆயினுக்குது நைனா. இதோ சக்கரை பொங்கலும் ஆயிட்டு இருக்கு. எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள், விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா சந்தோஷமா சாமி கும்பிடுங்க. நம்ம வீட்டுக்கும் வாங்க, சாமி கும்பிடலாம் சந்தோஷமா.
சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஆனா வந்து இன்னும் வந்து சாப்பாடுலாம் கிளற, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு செய்வாங்க இல்லைங்களா, பூர்ணமா அது பேரு, அதுதான் செஞ்சுட்டு இருக்கோம். இது இங்க பாருங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்சுதான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். தேங்காய், வெல்லம், அதுக்கப்புறம் வேர்க்கடலை, நம்ம பாஷையில சொல்லணும்னா கலக்காய் பருப்பு. இது கூட வந்து நான் கொஞ்சம் நெய் ஊத்திக்கிறேன், நம்மளுக்கு நல்லா மணமா இருக்கும். ரெடி ஆயிடுச்சுங்க. இதோ இங்க வே. சரி, no, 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 no. சரி நான் கொழுக்கட்டை செஞ்சிடலாமா? கொழுக்கட்டைக்கு வந்து ஃபர்ஸ்ட் மாவு பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சிக்கின்னு அதுக்கப்புறம் நம்ம நல்லா உருண்டை உருண்டையா எடுத்துக்கின்னு அந்த பூர்ணம் வச்சு செஞ்சுக்கலாம். இட்லி சட்டியில வச்சுதான் வேக வைக்கணும். இரு இரு இரு, போதும் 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 போதும். உப்பு நானா இது உப்பு தண்ணி போட்டு தெளிச்சு பிசைஞ்சிக்கலாம் நம்ம. சரிம்மா, பேசி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு பிசைஞ்சிட்டு இருக்கோம். இன்னும் வந்து ஒன்னா சேரல. நம்ம வந்து மாவு ரெடிமேட் மாவுலாம் வாங்கல, நம்ம அரைச்ச மாவு தான். நம்ம வீட்லயே பச்சை அரிசி எடுத்து அரைச்சிருக்கோம். கொழுக்கட்டை வந்து அரிசி மாவுல நான் இது வரைக்கும் இந்த வீட்டுல அரைச்ச அரிசி மாவுல செஞ்சது இல்ல. வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேட் மாவு கடையில விக்குது இல்ல, அதுதான் வாங்கி செஞ்சிருக்கேன். இது ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் செய்யறேன் இந்த மாவுல. ஆமா,
சரி, நான் எத்தனை வகை சாப்பாடு?
என்ன நானா 3 வகை தான் சாப்பாடு நானா.
3 வகை சாப்பாடு.
ஆமா,
ஃபர்ஸ்ட் என்ன லதா செய்யற? ஃபர்ஸ்ட் லெமன் சாதமா?
லெமன் பா. நம்ம வந்து எப்பயுமே வந்து பாக்கெட்டை யூஸ் பண்ணவே மாட்டோம்.
என்ன பண்ற? ஷியா புவா புவா செய்தா?
பூவா கலர்னாலா
ஓகேடி தங்கம்.
தயிர் சாதங்க, லெமன் சாதம் வந்து கிளறி வச்சாச்சு. இப்போ வந்து தயிர் சாதம். இங்க வந்து நான் வந்து சாதம் கலரிட்டு இருக்கேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா அம்மா வந்து வடை சுட்டுட்டு இருக்காங்கங்க. அதுவும் பாத்தீங்கன்னா மெது வடை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து லெமன் சாதமும் தயிர் சாதமும் கலரியாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா புளி சாதங்க. புளி சாதம் வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கலரிக்குவோம், ஏன்னா மறுநாளும் நல்லா இருக்கும் சாதம் டேஸ்டா. அது இல்லாத அந்த புளியில வந்து மசாலால ஊறுற சாப்பாடு அதை விட டேஸ்டா இருக்கும். அதனால இங்க பாருங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கலரிக்கிறேன். இருந்தாலும் கோவிலாண்டியும் நம்ம எடுத்துட்டு போனோம். ஏன்னா லெமன் கிடைக்கலங்க. லெமன் இப்ப ரேட்டு பாத்தீங்கன்னா ஒரு இன்னும் லெமன் ஒன்னே வந்து 7 ரூபாய் 8 ரூபாய் அந்த மாதிரி சொல்றாங்க. அதனால வெறும் 4 4 லெமன் தான் வாங்கினேன். இது புளி பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீட்டுல அரை கிலோ இருந்தது, அதை வச்சு இது குழம்பு வச்சு, இது புளி குழம்பு வச்சிட்டோம். தயிர் பாத்தீங்கன்னா தயிரும் நார்மலா நம்ம கடையிலேயே விற்கிறோம் இல்லைங்களா. எங்கங்க நானும் வந்து எலுமிச்சை மரம் வச்சிருக்கேங்க. ஆனா அந்த மரத்துல இன்னும் எலுமிச்சை பழமும் வரல, அந்த மரமும் இன்னும் துளுக்கவே இல்லை. சரி கலரிக்கலாம் வாங்க. சீக்கிரமா ரெடி ஆகலாங்க, ஏன்னா நம்ம ஊர் விநாயகரை நீங்களும் பார்க்கணும்ல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க புளி சாதம் கலரி இருக்கேன். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா பாருங்க கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டு இருக்குங்க. ஃபுல்லாவே நல்லா வெந்துட்டு இருக்கு. அவ்வளவுதான், எடுத்து இப்போ நம்ம வந்து சாமிக்கு வைக்க வேண்டியதுதான். வெந்துட்டு இருக்காப்பா? ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து கொழுக்கட்டை பார்த்தாரு, நல்லா வெந்துட்டு இருக்கு. புளி சாதமும் அதுக்குள்ளார கலரி எடுத்துட்டேன். இதுல போட்டுடலாம் நம்ம. நல்லா வாசனை கம கமன்னு இருக்கு. மசாலாலாம் எதுவும் இதுல ஆட் பண்ணலங்க. எப்பயுமே வந்து ஒரு ரெடிமேட் மசாலா நானே வீட்டுல செய்வேன். அதனால இதனால என்னால செய்ய முடியல, கொஞ்சம் உடம்பு முடியல. அதனால வந்து எல்லாமே அம்மா தான் செஞ்சாங்க. இது வந்து வெறும் புளி கரைசல்லையே வந்து நம்ம செஞ்சது. புளி கரைசல், காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் போட்டுதான். அதனால இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். அந்த காலத்துல என்ன மசாலாவா யூஸ் பண்ணாங்க? இல்ல, வெறும் புளி தண்ணியே, எண்ணெய் கூட ஊத்த மாட்டாங்க. வெறும் புளி தண்ணியை ஊத்தி கொதிக்க வச்சு அதை சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கும். ஆனா அந்த சாப்பாடும் நான் சாப்பிட்டு இருக்கேன். தோணா நீ செஞ்ச கொழுக்கட்டை பாருண்ணா, ஸ்ரீவாணி பாப்பா செஞ்ச கொழுக்கட்டை எப்படி இருக்கு பாருங்க. சூடு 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 சூடு. கொழுக்கட்டை ரெடி. ஓகே, கொழுக்கட்டை ரெடி. அங்க காட்டுங்க. உருண்டை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா எள்ளு உருண்டை, இது வெள்ளை எள்ளு உருண்டை, கருப்பு எள்ளு உருண்டை, இதுவும் ரொம்ப பிடிக்கும். கலக்கா பருப்பு உருண்டை, கலக்கா உருண்டை. ஸ்ரீவாணி வரா பாருங்க, வரா வரா. அந்த நான் இந்த சாமி கும்பிட்றப்ப வந்து வீட்டுல கொஞ்சம் ஜாலியா இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் அப்பதான் கிடைக்கும். நம்ம வாங்காத ஸ்நாக்ஸ் எல்லாம் அப்பதான் கிடைக்கும். அவ்வளவுதாங்க, பழம் ஐட்டம், ஸ்வீட் ஐட்டம் எல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து சாதம். இது வந்து ஸ்ரீவாணி பாப்பா பிடிச்ச கொழுக்கட்டைங்க, அதனால இதையும் வைக்கிறேன் நான்.
இது வந்து நான் புடிச்ச கொழுக்கட்டை. இது எங்க மாமாக்கு. சுண்டலுங்க. ஸ்ரீவாணிக்கு பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து அவன் மாங்காய் பழம் சாப்பிட்டதுனால பாயாசம் எதிர்பார்க்கல. அதனால பாயாசம் வந்து நம்ம இங்கேயே வச்சிடலாம். பாயாசத்துக்கு வடைங்க நல்லா வந்து அம்மா அப்படியே தட்டை தட்டையா போட்டிருக்காங்க வடை. நம்ம ஆஞ்சநேயருக்கு வடை மாலை போடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. புளி சாதம், தயிர் சாதங்க. நம்ம வந்து மஞ்சள் எல்லாம் போட மாட்டோம். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பழங்க ஐட்டங்கள்லாம் போடுவாங்க. கேரட்டு, அதுக்கப்புறம் தக்காளி பழம் போடுவாங்க, மாதுளம் பழம் எல்லாம் போடுவாங்க. நம்மளாம் அது போட மாட்டோம், சிம்பிளாவே செஞ்சுப்போம். லெமன் சாதம். அதாங்க எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. ஒன்னே ஒண்ணுதான் வந்து பிள்ளையாருக்கு மிஸ்ஸிங், அது ஒண்ணுதான் இன்னும் வைக்கல. இப்ப எடுத்து அதையும் வச்சிடலாம். ஏன்னா ஸ்ரீவாணி பாப்பா அழுவான்னு அதை எடுத்து ஒளிய வச்சிட்டோம். அதனால இப்ப எடுத்து வச்சுட்டு நம்ம தீபார்த்தனை காட்டிடலாம் பிள்ளையாருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு விநாயகருக்கு வந்து எல்லாமே போட்டாச்சு. கொடை வந்து மிஸ்ஸிங் பாருங்க, கொடைக்கு ரெடியா நின்னுட்டு இருக்கா பாருங்க. தரை என்னன்னா கற்பூரம் ஏத்திட்டு குடுக்குறேன் நானு. அப்புறம் வந்து நம்ம வீட்டு விநாயகரை கும்பிட்டு இப்ப வந்து நம்ம ஊர் விநாயகரை பார்க்க போலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமிக்கு வந்து இலை போட்டு அது வரை தலவாழ இலை போட்டு பிரசாதம் எல்லாம் ரெடி பண்ணி போட்டாச்சு. இப்ப வந்து ஸ்ரீவாணி பாப்பா தீபார்த்தனைக்கோசரம் பெல் வச்சுன்னு இருக்கா. சரி வாங்க, நம்ம வீட்டுல வந்து சாமி கும்பிடலாம். சாமி கும்பிடுறோம். நீங்களும் வந்து சாமி கும்பிட்டுங்க. நீங்களும் நிறைய பேர் சாமி கும்பிட்டு இருப்பீங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சாமி கும்பிட்றாக்கா நீங்களும் வேண்டிக்கங்க, எங்களுக்கோசரமும் வேண்டிக்கங்க, உங்களுக்கோசரமும் வேண்டிக்கங்க. சரி வாங்க. அது
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். நல்லா பாடினா
இதுக்கு
பாடுனேனா? பிள்ளையார் பிள்ளையார்
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் விநாயகரை பார்க்க போகலாம் வாங்க. போயிட்டே இருக்கோம். ஸ்ரீவாணி பாப்பா ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருக்கா. நம்மளுக்கு சாமி கும்பிட்னாலே ரொம்ப ஜாலி தாங்க. பாருங்க ஸ்ரீவாணி வந்து அங்க பாட்டு போட்டு இருக்காங்கன்னு காதுல அப்படியே கையை இறுக்கமா வச்சுக்கினா டென்ஷனா வரா. எல்லாரையும் ஆஃப் பண்ணுங்க பாட்டு அப்படின்னு. பாருங்க பாருங்க, ரொம்ப சுட்டி பொண்ணா இருக்காங்க. எல்லாமே தெரியுதுங்க தங்கத்துக்கு, இதுதான் அதுதான் இல்லை. எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு வராங்க. உங்க எல்லாருக்கும் ஹாய் சொல்றாங்க. வாங்க நம்ம பிள்ளையார போய் பார்க்கலாம், நம்ம ஊர் பிள்ளையாரன்றாங்க. காட்டுறாங்க பாருங்க, தங்கம் கூப்பிட்டு காட்டுறாங்க பாருங்க. இவர் தாங்க நம்ம ஊர் பிள்ளையார். எப்படி இருக்காருன்னு அப்படியே ஒரு குட்டி லைக் போட்டுருங்க, அப்படியே டிஷ்டி எடுத்தும் போட்டுருங்க நம்ம ஊர் பிள்ளையாருக்கு. சாமிக்கு பிரசாதம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தீபார்த்தனை காட்டிடலாம் வாங்க. பாக்குறதுக்கே 1000 கண்ணு வேணுங்க. இருங்க இருங்க, ஸ்ரீவாணி ஓடுறா, எங்க ஓடுறா, என்ன பண்ண போறான்னு தெரியல. லட்டு பொண்ணு என்ன தங்க போறா? ஐயோ அவ்வளோ டிஷ்டி உடைக்கிறாங்க என்ன மாதிரி. அங்க பாருங்க அங்க பாருங்க, அவ்வளோ டிஷ்டி எடுத்து உடைக்கிறாளாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் பிள்ளையார்கிட்ட நீங்களும் வேண்டிக்கங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தீபார்த்தனை காட்டிடலாம். ஸ்ரீவாணியும் வந்துட்டா, இப்போ அவ தான் வந்து காட்ட போறா. சாமிக்கு தீபார்த்தனையும் காட்டியாச்சு, நம்ம ஊர் பிள்ளையாரையும் சுத்தியாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிரசாதம் எடுத்து கொடுத்துட்டு ஸ்ரீவாணி பாப்பா வந்து பிரசாதம் எடுத்துட்டு போய் அவங்க அப்பாவுக்கு வைக்க போறா. அது திருநீர் எடுத்துட்டு போய் நெத்தியில வைக்க போறா. சுத்தியாச்சுங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. நம்ம ஊர் விநாயகரை பார்த்தீங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊர் விநாயகர் வந்து செம்ம சூப்பராக இருந்தாருங்க. ஸ்ரீவாணி விழுந்து விழுந்து கும்பிட்டு தான் நீங்களே பார்த்தீங்க. அப்புறம் அப்பா அவங்க அப்பாக்கா வந்து பொட்டு எடுத்து வச்சா ஸ்ரீவாணி பாப்பா.
அப்புறம் வந்து இந்த வருஷம் இல்லாம அப்புறம் வந்து எல்லாருமே இந்த வருஷம் இல்லாம நெக்ஸ்ட் வருஷம் இன்னும் நல்லபடியா வளரும். அவங்க தொழில் அவங்க தொழிலும் சரி, மற்ற மொத்தம்.
ஐயோ ஐயோ ஐயோ, முத்தம் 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 கொடுக்குறா, முத்தம் கொடுக்குறா அவங்க அப்பாவுக்கு. ஐயோ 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 ஐயோ, முத்தம் மழையை பெய்யுறாங்க.
அப்புறம் வந்து இந்த வருஷம் நடக்காதது அடுத்த வருஷம் நடக்கும்.
கண்டிப்பா அடுத்த வருஷம் நடக்கும்.
கண்டிப்பா நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை கிடைக்கும். மறக்காம நீங்களும் வேண்டிக்குங்க, நம்ம சாமியை நீங்களும் வேண்டிக்குங்க.
ஐயோ ஐயோ,
அப்பா எங்க
ஏய் முத்தம் கொடுக்குறாப்பா.
எனக்கு கிடைச்ச பொக்கிஷங்க இது. இந்த பொக்கிஷம் கிடைக்க நான் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கேனோ தெரில. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு எப்படின்னா ஒரு நாள் வீடியோ வரலனாலும் இவகிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு பெரும் பாடாக இருக்குது.
அதனா பரவாயில்ல, ஒரு நாள் வீடியோ வரலன்னா கூட கேக்குறாங்க, எங்க ஸ்ரீவாணி லட்டை பார்க்க முடியல எங்களாலன்ட்டு.
ஆமாங்க. அப்புறம் எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க.
ஐயோ,
அடா, என்ன பெத்த தாயே, நீ எதுக்கு பெத்தாயோ என் தங்கம் வயிறா.
நம்ம வீட்டுல வந்து நல்லபடியா விநாயகர் சதுர்த்தி சாமி கும்பிடாச்சு. நம்ம ஒரு விநாயகரும் பாத்தீங்க, அவரை பிடிச்சிருந்தா அவருக்கு ஒரு குட்டி லைக் போட்டுருங்க.
அப்புறம் வந்து தடல் புடலான சமையல் வேற இன்னைக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் பிள்ளையார போய் பார்த்துட்டு வந்து ரொம்ப சூப்பரா அழகா இருந்தாரு. ஸ்ரீவாணி திஷ்டி ஏத்தா நீங்களே பாத்தீங்க. என்னன்னா பிள்ளையாருக்கு திஷ்டி தானே எத்தனா பிள்ளையாருக்கு திஷ்டி ஏத்தாரு. இப்ப வந்து எங்க வீட்டு பெரிய பிள்ளையாரு காலையில இருந்து ஒரு பொழுது இருக்காரு. அவருக்கு பிரசாதத்தை எடுத்துட்டு போய் கொடுக்கலாம் வாங்க. இவர்தான் எங்க வீட்டு பிள்ளையாரு. மோந்துக்கோ. சூப்பர். பிடிக்கிறான்.
நல்லா இருக்குதாண்ணா? கொடை பிடிக்கிறா பிள்ளையா இருக்கு. வருதா? மழை வருதா? மழை வருதா? எல்லாரும் வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க.
மழை வருதா? மழை வருதா? ஏய், போயிரு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பட்டாசு வைக்க போறேன்னா பஞ்சவண்ண. பஞ்சவண்ண நீ பச்சை கிளி, அப்பாவுக்கு நம்ம பிடிச்ச கிளி, நாம தான் அப்பாவுக்கு பாகுபலி, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா அப்பாவுக்கு தீபாவளி.
இதோ பஞ்சவர்ண.
சரி உள்ள போலாமா? சரி உள்ள போலாம், பாய்.